தமிழகத்தில் செயல்படாமல் உள்ள ஆக்சிஜன் தொழிற்சாலைகளை செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. தூத்துக்குடியில் தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு பேட்டி. தென் மாவட்ட மருத்துவமனைகளில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு தேவையான ஆக்சிஜன் ஒரிசாவில் இருந்து ரயில் மூலம் தூத்துக்குடிக்கு கொண்டு வரப்பட்டது. ஒரிசாவில் இருந்து 78.82 மெட்ரிக் டன் ஆக்சிஜனை ஏற்றிக்கொண்டு அந்த ரயில் தூத்துக்குடி மீளவிட்டான் ரயில் நிலையம் வந்தடைந்தது. ஒரிசா மாநிலம் ரூர்கெல்லா செயில் இரும்பு உருக்கு ஆலையில் இருந்து 78.82 மெட்ரிக் டன் ஆக்சிஜனை ஏற்றிக்கொண்டு புறப்பட்ட இந்த ரயில் தூத்துக்குடி மீளவிட்டான் ரயில் நிலையத்திற்கு வந்த பிறகு திரவ ஆக்சிஜன் தூத்துக்குடி, திருநெல்வேலி, tenkasi, kaniyakumari, madurai, Sivaganga, தேனி ஆகிய 7 மாவட்டங்களில் உள்ள மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. திரவ ஆக்சிஜன் டேங்கர் லாரிகளை தமிழக தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு, தமிழகத்தின் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், தமிழக மீன்வளம், மீனவர் நலம் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், தூத்துக்குடி மக்களவை உறுப்பினர் கனிமொழி, தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் செந்தில்ராஜ் ஆகியோர் பார்வையிட்டு அனுப்பி வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு, தமிழகத்தில் ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படாதவாறு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார். தமிழகத்தில் செயல்படாமல் உள்ள ஆக்சிஜன் தொழிற்சாலைகளை செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. புதிதாக ஆக்சிஜன் உற்பத்தி ஆலைகள் தொடங்குவதற்காக எளிதாக்கப்பட்ட புதிய தொழில் வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டுள்ளது என்று கூறினார். trichy பாரத மிகுமின் நிறுவனத்தில், கரூரில் உள்ள தமிழ்நாடு பேப்பர் நிறுவனத்திலும் ஆக்சிஜன் தயாரிப்புகளுக்கான ஆய்வுகளை தமிழக அமைச்சர் மேற்கொண்டுள்ளார் என கூறிய அவர், தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையில் ஏற்பட்ட பழுது சரி செய்யப்பட்டுள்ளது. இன்னும் 2 தினங்களில் ஆக்சிஜன் ஸ்டெர்லைட் ஆலை இருந்து கிடைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது என்றும் அவர் கூறினார்.
வண்டி நிக்காதப்பா.
madurai டீமா அப்படியே எடுத்து போயிட்டு
அண்ணா கொஞ்சம், அண்ணா கொஞ்சம் பின்னாடி, அண்ணா கொஞ்சம் பின்னாடி,
கொஞ்சம் முன்னாடி அந்த வண்டி வேகமா வரும். கொஞ்சம் முன்னாடி.